திருக்கோவிலூர்ல முதியோர் இல்லம் இருக்குதாப்பா?
ஏம்மா இப்படி கேட்குற?
எனக்கு தெரியும் சாமி, நீ எங்க கூட்டிட்டு போறேன்னு.
சாரிம்மா, எனக்கு வேற வழி தெரியலம்மா. இல்லைம்மா, நான் என்னம்மா பண்ணுறது?
நீ கஷ்டப்படாதப்பா, நான் போறேன்.
என்னை தப்பா எடுத்துக்காதம்மா, எனக்காக தான்மா.
நீ கஷ்டப்படாதடா, உனக்காக அம்மா உசுரே தருவேன்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உள்ள வாங்க, உள்ள வாங்கம்மா. அம்மா உட்காருங்கம்மா. சொல்லுங்க சார், யாருக்கு அட்மிஷன்?
மேடம், அம்மாவை இங்கே சேர்க்கணும்.
ஓகே சார், சேர்த்துக்கலாம். இங்க தங்கறதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் தெரியுங்களா?
ஆ, தெரியும் மேடம்.
அம்மா, இங்க நிறைய பேர் இருக்காங்கம்மா. நீங்க இங்க சந்தோஷமா இருக்கலாம். ஃபீல் பண்ணாதீங்கம்மா, நாங்க உங்களை சந்தோஷமா பார்த்துக்குவோம். இங்க சாப்பாடுலாம் நல்லா இருக்குமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு அட்மிஷன் போட்டுடலாம் சார். 2 டேஸ்ல ஃபீஸ்லாம் கட்டிடணும்.
Okay madam.
Sir, if don't my.
சொல்லுங்க மேடம்.
சார், ஏதாவது பிரச்சனைனா வீட்டில் உட்காந்து பேசுங்க சார், சரியாயிடும். எனக்கு அம்மாவை பார்த்தா கஷ்டமா இருக்கு.
இல்லைம்மா, நான் இங்கேயே தங்கிக்கிறேன். என் புள்ளியோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். அவன் கஷ்டப்படக்கூடாது. நான் இங்கேயே இருக்கேன்.
அம்மா.
இல்லப்பா, நான் இங்கே இருக்கேன் சாமி. என்னால உனக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது.
அம்மா அழுவாதம்மா, ப்ளீஸ்மா. அம்மா அம்மா அழுவாதம்மா, ப்ளீஸ்மா.
நான் இங்கே இருக்கேன் சாமி. வீட்டில் யாரும் சண்டை போடாதீங்க. சந்தோஷமா இருங்க, ஒற்றுமையா இருங்க. உன்னை விட்டு எப்படிரா நான் இருப்பேன்? குழந்தைய பார்க்காம நான் எப்படிரா இருப்பேன்? வாரம் வாரம் வந்து என்னை பார்த்துட்டு போ சாமி. அழுவாதப்பா, அழுவாத.
அம்மா அழுவாதீங்கம்மா, நாங்களாம் இருக்கோம்மா, அழுவாதீங்க.
மேடம், நான் போயிட்டு வரேன் மேடம். அம்மாவை பார்த்துக்கோங்க மேடம்.
ஓகே சார், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
அம்மா, நான் போயிட்டு வரட்டுமா?
நீ போயிட்டு வா சாமி, பார்த்து பத்திரமா போகணும் என்ன?
சரிம்மா, நீ அழாதம்மா. போயிட்டு வரேன் மேடம், அம்மாவை பார்த்துக்கோங்க.
ஆ ஓகே சார். மாமா அம்மா அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்கம்மா, நாங்கள் இருக்கோம்மா, அழுவாதீங்கம்மா. அம்மா அம்மா அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா, நாங்கள் இருக்கோம்மா, அழாதீங்கம்மா.
அம்மா அப்பாவை விட்டுட்டு பிள்ளைங்க பிரியும் போது அந்த வலி அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். வயசான காலத்தில் ஒருவேளை சாப்பாடு போட மாட்டானான்னு ஏங்கிக்கிட்டு நம்ம கூடவே இருக்கிறவங்க தான் அப்பா அம்மா. நமக்காகவே வாழ்ந்து நம்ம சந்தோஷம்தான் அவங்க சந்தோஷம்னு கஷ்டப்பட்டு வாழ்ந்த அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த சாமியும் நம்மளை மன்னிக்காது. வயசான காலத்தில் அப்பா அம்மாவை நம்ம கூடவே வச்சு சந்தோஷமாக பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை. நம்ம கூடவே இருக்கிற ஒரு தெய்வம் அம்மா அப்பா மட்டும்தாங்க.